வணக்கம். நேற்றைய தினம் இந்தியாவினுடைய ஒரு மாநிலத்தில் பல ஊர்களில் ஒரு சுவரொட்டி மிகப்பெரிய அளவில் மக்கள் கவனத்தை ஈர்த்தது. அந்த சுவரொட்டியில் என்னன்னா, பாஜகவினுடைய ஒரு மிக முக்கியமான தலைவருடைய ஒரு புகைப்படம், கீழே என்னன்னா இவரை ரொம்ப நாளா காணவில்லை என்று. அது மட்டுமல்ல, அங்கு இருக்கக்கூடிய பல்வேறு காவல் நிலையங்கள்ல நாங்க வாக்களித்து ஒரு நபரை டெல்லிக்கு அனுப்பினோம், அவர் ஒரு பாஜக லீடர், அவரை காணலை எங்க தொகுதியில அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் காவல் நிலையங்களில் போய் புகார் அளித்திருக்கிறார்கள். யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 7ஆம் தேதி ராகுல் காந்தி ஒரு மிகப்பெரிய அணுகுண்டை போட்டு உடைக்கிறார் இல்லையா? அந்த அணுகுண்டினுடைய வீச்சு இந்தியா முழுவதும் பரவி கொண்டிருக்கிறது. அது என்ன? மோடி இந்தியாவில் வெற்றி பெற்றது என்பது வாக்குகளை திருடியதன் மூலமாகத்தான், அதற்காக துணை புரிந்தது தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறத அம்பலப்படுத்தின நாள். சரியா? இன்றைக்கு கர்நாடகாவில் ஒரு தொகுதியை அவர் சாம்பிளுக்கு எடுத்து காட்டியிருக்கார். அது மோடி வெற்றி பெற்ற வாரணாசி தொகுதியிலிருந்து இந்தியாவினுடைய பல்வேறு இடங்களுக்கு இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் நீங்க பார்த்தீங்கன்னா கேரளாவில் சுதந்திர இந்திய வரலாற்றில் பாஜக வெற்றி பெற்றதே கிடையாது, உங்களுக்கு தெரியும். ஆனால் முதன்முறையாக பாராளுமன்ற தொகுதியில் பாஜக உறுப்பினர் ஒருவர் வெற்றி பெறுகிறார். ஆனால் அந்த வெற்றி வாக்குகளை திருடியதன் மூலமாக, மோசடியின் மூலமாகத்தான் என்பதை நேற்றைய தினம் அம்பலமாகி இருக்கிறது. அந்த நபர் யார் தெரியுமா? அந்த பாஜகவினுடைய முக்கியமான தலைவர் யார் தெரியுமா? சுரேஷ் கோபி என்று சொல்லக்கூடிய நபர். உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்தியா நம்முடைய தமிழ்நாட்டில் தீனான்னு ஒரு படம், அஜித்துடைய படம், அதில் நடிச்சிருப்பார், அண்ணனா நடிச்சிருப்பார். ஐ என்கிற படத்தில் வில்லனா நடிச்சிருப்பார். உங்களுக்கெல்லாம் நிறைய தெரிஞ்சிருக்கும். அந்த நபர் வெற்றி பெற்றது என்பது மிகப்பெரிய மோசடியின் மூலமாகத்தான் என்பது இன்றைக்கு அம்பலமாகி இருக்கிறது. அதற்கான ஆதாரம் என்ன தெரியுமா? நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, பூங்குந்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம், இந்த இடத்துல ஒரு பிளாட்ல ஒரு ஆள் தான் வசிக்கிறார். ஆனால் அந்த பிளாட்ல இருந்து 9 வாக்குகள் இவருக்காக விழுந்திருக்கிறது. அப்ப அந்த வீட்டினுடைய உரிமையாளர்கிட்ட நேற்றுக்கு போய் ஊடகங்கள் போய் கேட்குறாங்க, என்னம்மா உங்க வீட்டில இருந்து 9 ஓட்டு சுரேஷ் கோபி பிஜேபி காரனுக்கு விழுந்திருக்கு, இது எப்படிமா அப்படின்னு. எப்பா ரொம்ப காலமா நான் தான் இங்க வாழ்ந்துட்டு இருக்கிறேன், இந்த 9 பேரும் யாருங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு அவர் அம்பலப்படுத்தி இருக்கிறார். அப்படின்னா திருச்சூர்ல பாஜக வெற்றி பெற்றது என்பது திருட்டின் மூலமாகத்தான், மோசடியின் மூலமாகத்தான் என்பது இன்றைக்கு அம்பலமாகி இருக்கிறது. இப்ப நீங்க முதல்ல நான் சொன்னேன் இல்லையா, ஒரு பாஜக தலைவரை காணலன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு. அது ஏன் அப்படின்னா, இந்த திருட்டு மோசடி அம்பலமான நாளிலிருந்து இன்று வரை அந்த எம்பியை எங்கேயுமே காணோம், எங்க இருக்கிறார் அப்படின்னு தெரியல. கூடுதலாக ஒரு செய்தியை சொல்றேன். இதே எம்பி தான் என்ன பண்ணார் அப்படின்னா, திருச்சூர் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு RSS என்ன சொல்கிறது, தங்களுடைய பரம எதிரிகளாக கிறிஸ்தவர்களையும் முஸ்லீம்களையும் கம்யூனிஸ்டுகளையும் சொல்கிறார்கள் அவர்கள் இல்லையா? அப்படிப்பட்ட RSS காரன் ஒருத்தன் அங்கு இருக்கக்கூடிய ஒரு மாதாவினுடைய கோயிலுக்கு சென்று ஒரு தங்க கிரீடத்தை பரிசளிக்கிறான்.
அப்பவே கேரள மக்கள் உஷாராயிட்டாங்க, எப்பா மிகப்பெரிய ஒரு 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 நாடகத்தோட வரானுங்க, நம்பிராதீங்க அப்படின்னு. ஆனால் திருச்சூர்ல இருக்கக்கூடிய சில கிறிஸ்தவ மக்கள், சில பாதிரியார்கள் அதை நம்பினார்கள், அந்த நடிப்பை நம்பினார்கள். ஏன்னா நடிக்கிறதுல மோடி, பிஜேபி, ஆர்எஸ்எஸ் காரங்கெல்லாம் எவ்வளவு பெரிய கில்லாடிகள் அப்படிங்கிறது தெரியும். அப்படி அந்த நடிப்புல விழுந்துதான் கொஞ்சம் வாக்குகள் திருச்சூர்ல கிடைத்தது. கூடுதலாக 1 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது என்பது மிகப்பெரிய திருட்டின் மூலமாக, மோசடியின் மூலமாக என்பது அம்பலமாகி இருக்கிறது. கூடுதலாக ஒரு செய்தி, ஏன் திருச்சூர்ல இருக்கக்கூடிய மக்கள், இப்ப கிறிஸ்தவர்கள் அங்கு வந்து சுரேஷ் கோபிக்கு வாக்களித்திருக்கிறார் அவருடைய நாடகத்தை நம்பி. எப்படி கையில ஒரு கிரீடத்தோட முட்டை ஊனி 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 நடந்து சென்ற காட்சி பெரிய அளவில் வைரலாச்சு. அவ்வளோ நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மாதாவினுடைய தலையில கொண்டு போய் அந்த கிரீடத்தை வைக்கும்போது கிரீடம் கீழே விழுந்தது. அதெல்லாம் மிகப்பெரிய வைரலாச்சு. அந்த செய்திகளெல்லாம் மிகப்பெரிய இவர் கிரீடம் வச்சது மாதாவுக்கு பிடிக்கல அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மக்களெல்லாம் பேசிக்கிட்டாங்க. அது வேற. இப்ப என்ன அப்படின்னா, அதன் பிறகு நீங்க சத்தீஸ்கர்ல கன்னியாஸ்திரிகள், அப்பாவி கன்னியாஸ்திரிகள் 2 பேர் கொடூரமான முறையில் பஜ்ரங்க தள அமைப்பால் நடத்தப்பட்டதும், அதற்கு பிறகு அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்ட செய்தியெல்லாம் வந்து இது தொடர்பாக ஒரு வார்த்தை கூட இவன் பேசல. அதனால இப்ப இவன் மீது என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இவனை காணல, நாங்க தேர்வு செஞ்சு அனுப்பினோம், இவன் எங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இவன் தலைமறைவு ஆகியிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் அடுத்ததாக யார்? அடுத்ததாக வாரணாசி தொகுதி. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், மோடி வெற்றி பெற்ற தொகுதி. மோடி எப்படி வெற்றி பெற்றார்? மோடி முதல் 3 சுற்றுக்கள் காங்கிரசினுடைய மிகப்பெரிய தலைவர்லாம் கிடையாது, அவர் லோக்கல்ல அவர் நல்ல அறிமுகமானவர், அஜய் ராய் என்று சொல்லக்கூடிய நபர். 3 ரவுண்ட் மோடி பின்தங்கி இருந்தார். பிறகுதான் மோடி கொஞ்சம் கொஞ்சமா கூடுதலான வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார் இருந்தது. இப்போ வாரணாசி தொகுதியில மோடி வெற்றி பெற்றதில் சந்தேகம் இருக்கிறது, அங்கிருக்கக்கூடிய வாக்குகள் சரிபார்க்கப்பட வேண்டும் என்கிற மிகப்பெரிய கோரிக்கையும் பல்வேறு அமைப்புகள் அது தொடர்பான ஆராய்ச்சியிலும் இறங்கியிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். இதுல ஒன்ன நீங்க பார்க்கணும், இந்தியா முழுக்கையும் பிஜேபி காரனும் தேர்தல் ஆணையம் செஞ்சு இதை செஞ்சிருக்கானுங்கன்னா அப்படின்னா கிடையாது. குறிப்பிட்ட சிலது ஒரு 100 இடம் இவனுங்க வெற்றி பெற காரணம் இங்க மோடியினுடைய ஆட்சியில் 100 இடங்கள் இவங்களால் வெற்றி பெற முடியாது, அது வேற. ஆனாலும் சொல்றேன், ஒரு கணக்குக்காக சொல்றேன், 100 இடங்கள் இவர்கள் வெற்றி பெறுவதாக இருந்தால் மீதி தேவையான ஒரு 140 இடங்களை தேர்வு செய்வார்கள். தேர்வு செய்து இது மாதிரியான விஷயங்கள்ல அவங்க திட்டமிட்டு தேர்தல் ஆணையத்தோடு அவர்கள் செயல்படுவார்கள் அப்படிங்கிறதா இன்றைக்கு இந்திய மக்கள் முன்வைக்கக்கூடிய மிக முக்கியமான குற்றச்சாட்டு. இதுல 2 விஷயங்கள் நீங்க பார்க்கணும். இப்போ இவ்வளவு பெரிய மோசடி நடந்திருக்கு இல்லையா? காங்கிரஸ்காரன் கம்ப்ளைண்ட் பண்றான், கம்யூனிஸ்ட்காரன் கம்ப்ளைண்ட் பண்றான், திமுக காரன் கம்ப்ளைண்ட் பண்றான், இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிக்காரரும் கம்ப்ளைண்ட் பண்றான். இப்ப என்ன சொல்றான்? தேர்தல் ஆணையம் இதற்கு உடந்தையாக இருந்திருக்கும், வெற்றி பெற்றது அப்படிங்கிறது பாஜக, இந்த இடங்கள் எல்லாம் எங்கெல்லாம் மோசடி நடந்திருக்கோ அங்கெல்லாம் வெற்றி பெற்றது பாஜக. ஆனா பாஜக என்ன சொல்லுது? மோடி அமித்ஷாவும் எல்லாரும் சொல்றாங்க எங்களுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. சரி, உங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, ஆனால் மோசடி நடந்திருக்கிறது அப்படிங்கிறது உண்மை. யார் செஞ்சாங்கன்னு நீங்க பிரதமராக இருக்கும்போது நீங்க கண்டுபிடிக்கணும் இல்லையா? அமித்ஷா உள்துறை அமைச்சராக இருக்கும்போது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? யாரோ செஞ்சிருக்காங்க தானே.
யாரோ திருட்டுத்தனம் செஞ்சிருக்காங்க தானே, அதை கண்டுபிடிக்கணும் இல்லையா? ஆனால் அதற்கு மோடி வழக்கம் போல கள்ள மௌனத்தோடு இருக்கிறார். அதான் நமக்கு தெரியல. அடுத்ததாக இன்னொரு செய்தி என்ன தெரியுமா? நீங்க இவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? எலெக்ஷன் கமிஷன் சொல்றாங்க, இது தொடர்பான விஷயத்தோட நீங்க எங்ககிட்ட வாங்க, ஆனா சரியான ஆதாரங்களோட நீங்க எங்களை வரல, நீங்க முன்வைக்கக்கூடிய ஆதாரங்கள் சரியில்லைன்னு வச்சுங்க, உங்களை தூக்கி சிறையில போட்டுருவோன்னு மிரட்டுறாங்க. ஏன் பதறாங்க? தேர்தல் ஆணையம் ஏன் பதறுது? சுதந்திர இந்திய வரலாற்றில் இந்த அளவிற்கு தேர்தல் ஆணையம் ஒரு மிகப்பெரிய பதட்டத்தோடு இருக்கக்கூடிய காட்சி இதற்கு முன்னால் நாம் பார்த்ததே இல்லை. அதாவது நம்மளை சாதாரணமான நம்மளை மாதிரி ஒரு குடிமகன் இப்படி எங்கள் தொகுதியில் இப்படி நடந்திருக்கா அப்போ இப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம் அப்படின்னா அதை நம்மளால் நிரூபிக்க முடியலைன்னா என்னை தூக்கி உள்ளே போட்டுருவானா? எப்படி இருக்கு? அதனால தான் இன்றைக்கு ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காரு, ஓட் சோரி என்று சொல்லிட்டு ஒரு வெப்சைட் ஆரம்பிச்சிருக்காரு. அதில் பல கோடி மக்கள் அதற்கு ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவில் ஆதரவு. இந்தியாவினுடைய பல கோடி மக்கள் ராகுலுக்கு பின்னால் அணிதிரண்டிருக்கிறார்கள். ஒரு பாருங்க, ஒரு மனிதன் தன்னிச்சையாக ஒரு மனிதன் அவருடைய அதிகபட்ச ஆற்றலை பயன்படுத்தி இன்றைக்கு மோடியும் அமித்ஷாவும் பாஜகவும் இந்தியாவில் வெற்றி பெற்றுக் கொண்டிருப்பது மோசடிகளின் மூலமாகத்தான், திருட்டுக்களின் மூலமாகத்தான் என்பதை அவர் அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இது சாதாரணமான விஷயம் இல்லைங்க. ஒரு மிகப்பெரிய அதிகாரத்தோடு இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு எதிராக ஒரு தனி மனிதனுடைய ஒரு மிகப்பெரிய போராட்டம். இன்னைக்கு இந்தியா கூட்டணி எல்லாருமே பின்னாடி அணிதிரண்டுட்டாங்க. ஏன்னா இது காலத்தினுடைய கட்டாயம். என்ன? இந்திய அரசமைப்பு சட்டம் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால், இந்திய ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் இதை வெட்ட வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டியிருக்கிறது. இதற்கு காரணமானவர்களை சிறைக்கு தள்ள வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. தேர்தல் ஒழுங்காக நடத்த வேண்டிய பொறுப்பு வரக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு இருக்கிறது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.